நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். ஆக ஆளோடு சோ என்ற ஒரு அருமையான சாரீரவளம், என்ன ஒரு சாரீரவளம், என்ன ஒரு சங்கீத ஞானம், அருமையான கானத்தை பாடிக்கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு மயில் அழகாக இருக்கும். அழகாக இருக்கக்கூடிய மயில் தன்னுடைய தோகையை விரித்து அற்புதமான முறையிலே நடனமாடும். ஆனால் ஆடக்கூடிய மயிலுக்கு பாடத் தெரியாது. பார்ப்பது இப்படித்தான் இருக்கு, இப்படியே தனித்தனி வலிப்பாங்க.
அதானே.
ஆனால் பார்ப்பதற்கு கண்ணகரே என்றிருக்கும் குயில், குயிலுடைய கானமோ இவனுடைய குரலை காட்டிலும் இனிமையாக இருக்கிறது. ஆமையா, சத்தியமா சொல்றேன் மதன், இப்பேற்பட்ட ஒரு இனிமையான அந்த ஓசை, குயிலுடைய குரசை இங்கிருந்தாயே வருகிறது.
அந்த இன்னொரு கோயில்,
இல்ல, மசையை கூப்பிடுறதுக்காக கத்துக்கிட்டது.
இன்னொரு கோயில், இன்னொரு ஒரு கோயில் இருக்கு சாமி.
இங்கிட்டுமா, இங்கே ஒரு குயிலா? உண்மைதானே.
அது மாத்திரை கோயில், அப்படித்தான் கத்தும்.
ஏய், ஏமாத்துற அப்படின்னு சொல்ல, அது வயசான குயிலியா? கிழட்டு குயிலு அப்படித்தான் இருக்கும். அப்படித்தான் விடிய அதெல்லாம் சொல்லலாமா?
கரெக்டா சொல்லணும்.
ஆக மொத்தத்திலே அருமையான கானத்தை பாடிக்கொண்டிருக்கிறார். இனிமையான கானம், இன்புற்ற மாதரசி. உறவுக்கு நாம் கை கொடுக்க வேண்டும், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பார்கள். இந்த உரிமை குரலை உறவோடு நாம் ஏற்படுத்தி காட்டுவோம்.
ம்.
நாடு உறவை
நாடி வந்த பறவை
ஜதைகள் சொல்லிட சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்றவள்ளி, ராகம் பாடிட தாளம் சேர்த்திட கற்றுக்கொண்டவள்ளி, எனது கானம்
உன் காதில் விளையா
நெஞ்சை தோடு விளையா. ஆ ஆ அன்பு தங்கை நம்ம அடுத்ததாப்புல இருக்கு. சகோதரர் வெங்கட நம்ம இருக்கா இல்லையா தம்பி வெங்கட, யார் தெரியுமா? வெங்கடேஷ் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப உற்றா உறவு, நெருங்கிய சொந்தம். அவருடைய மனைவி வந்து எனக்கு அன்பு தங்கை. அது அன்னை விஜயகாந்த் பாடல்கள் பாடணும்னு சொல்லி உங்கள் மாதிரி ரொம்ப அது உயிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அன்பு தங்கச்சி. அதுக்காக இந்த பாடலை முடித்துவிட்டு கண்டிப்பான முறையில் பாடுகிறேன். நானும் உங்கள் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி.
உயிரே உயிரே.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்ட வேணம்மா, வலையில் வீழ்ந்த உள்ள மீட்க ஓடி வந்து வலையில் மாட்டி கொண்டே நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசகி பிழிவதிலே இனிமை கௌரவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே துவைத்து சுவைப்பது சதியம்மா. உலகத்தை அழித்திட ஊர்கள் பலருண்டு பாரம்மா, உள்ளத்தை பிரித்திட பாருங்கள் எவருண்டு சொல்லம்மா.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை வேறினை இழந்தால் மனம் எங்கு வாழும், அவரையும் இருந்து நான் எங்கு வாழ்வேன்?
வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழுமே. தேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்கிட வாழுமே. விழுதல குழந்தைகள் இருப்பதை மறப்பதா? இதயத்தை இழந்த பின்னாலே தேகத்தை காக்க முடியாது. நீயே என் இதயம், இல்லையே இல்லை உதயம்.
எனது காணொள்
உன் காதில் வீழவில்லையா?
நெஞ்சை தொடவில்லையா?
வீணை இருக்கிறது, விரதம் வேகிறது, நாதமீட்டுகிற வாராயோ. புயலும் வருகிறது, கடலும் கொதிக்கிறது, பலகை சூட்டுகிற வாராயோ. என்ன இழந்தவிலும் எரிய தொடுகையில தெய்வம் போல மனம் அலைகிறது. என்ன இழந்தவிலும் உன்னை காதையிலும் இதை அரங்கமே காணுகிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்பே, சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை என்பே.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேளை
வேடன் செய்த லீலை.
சிறகுகள் உடைந்த கிளி.
ஆ குருதி நனைந்ததடி.
உயிரே.
உயிரே. இப்ப தட்டுங்க, இப்ப தட்டுங்க. நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா பாட.